இந்த தோட்டத்துக்கு வந்திருக்கேன் பாருங்கள். veppilakatti பண்ணுறதுக்காக நார்த்த இலை பறிக்கிறதுக்கு வந்திருக்கேன். இதுதான் எங்கள் ஆற்று தோட்டம். செடிக்கு இப்போ தான் சின்ன செடி வச்சு 1 இயர் ஆகுது. ஆனால் நான் வளர விடுறதே இல்லை. அது இலை ஃப்ரெஷ்ஷாக வரும்போது வரும்போது பறிச்சுட்டு அப்பப்போ கொஞ்சம் veppilakatti பண்ணுவேன் நான். இதுதான் நார்த்தங்காய் செடி. அதாவது வேப்பிலை கட்டினா வேப்பிலை இல்லை, அது என்னமோ பேர் வேப்பிலை கட்டின்னு சொல்கிறேன். ஆனால் பண்ணுறது வந்து நார்த்த இலையில தான் பண்ணணும். இலசா இலை பறிச்சிருக்கேன். இதுதான் இந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நரம்பு எடுத்துட்டு இந்த இலையை மட்டும் யூஸ் பண்ணுறது. நான் நார்த்த இந்த veppilakatti பண்ண போகிறேன். இது பாருங்கள், வெளில பறிச்சு அந்த நார்த்த இலை இலசாக இருக்குது பாருங்கள். நேற்று நல்லா அலம்பி வச்சுன்னு இருக்கேன். இது கொஞ்சம் தான் பறிச்சிருக்கேன், அதனால் உடனே காலி ஆகிடும். அதனால் நான் வந்து துடைக்கலை. சப்போஸ் நீங்கள் வச்சுன்னு ஒரு 6 மாதம் அப்படி வச்சு சாப்பிடணும் அப்படின்னு இந்த ஈரமே இருக்கக்கூடாது. நான் இது ஒரு 2 நாளாக காலி ஆகிடும், அதனால் அப்படியே வச்சுருக்கேன். நல்லா அலம்பின்ட்டேன். இந்த இதுக்கு பாருங்கள், நடுவில் இருந்து இது கூட இல்லை. சப்போஸ் உங்களுக்கு வந்து நல்லா ரொம்ப கனமாக நடுவில் இந்த இருக்குது பாருங்களேன், இது மாதிரி இருந்ததுன்னா எடுக்கணும். இது நான் அப்படியே தான் போட்டு அரைக்க போகிறேன். இதெல்லாம் வந்து எடுத்துடுவேன் நான், இது இலசாக இருக்கிறதா. இதுக்கு வந்து என்னென்ன போட்டு அரைக்க போகிறேன்னா, வெறும் மிளகா வத்தல், இது எல்லாமே பச்சையாக, ஒன்றுமே வறுக்கிறது ஒன்றுமே வேண்டாம். நான் இப்போ இத்தினூண்டு ஒரு கைப்பிடி தான் இருக்குது பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கேற்ற அளவுக்கு ரொம்ப மிளகா வச்சுருக்கேன், காரம் இருக்கட்டும் அப்படின்னு. அப்புறம் வந்து ஓமம் ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு ஓமம் எடுத்துட்டுருக்கேன். ஓமம் வந்து பெருங்காய கட்டி கொஞ்சம் இது. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது ஃபஸ்ட்டு நல்லா ஒரு சுற்றி பொடி பண்ணினதுக்கப்புறம் இதையும் போட்டு ஒரு ஆக்சுவலாக அந்த காலத்தில் வந்து இடிப்பா ரொம்ப பாட்டிலாம் அப்படின்னாலும் இடித்து இடித்து பண்ணும்போது அந்த உலக்க கூட காமிச்சிருக்கேன் பாருங்க உங்களுக்கு. அதை வச்சு இப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ யார் இடிக்கிறதுலாம் இல்லைனால மிக்சியில் போட்டு இது பண்ணிட்டுறது. இது மெயினாக எப்படின்னா ப்ரெக்னென்சியாக இருக்கிற வந்து சாப்பிட்டேன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி வாய் கசப்பாக இருக்கும், வாந்தி வந்துகிட்டே இருக்கும், அவள் பசியே எடுக்காது. இது வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டானா பசி நல்லா எடுக்கும், டைஜஷன் நல்லா ஆகும், பித்தம் வாயு எல்லாமே ஒன்றுமே இருக்காது. இது வந்து ரொம்ப மெடிசனல் வேல்யூ இருக்குது இந்த மாதிரி இந்த வேப்பிலை கட்டியில். ஜென்ரலாக நம்மளும் ஆற்றுல வந்து மோரிஞ்சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சம்டைம்ஸ் சாதம் போட்டுட்டு நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது நான் அப்பப்போ ஆற்றுல கொஞ்சம் கொஞ்சம் பறித்து பறித்து பண்ணுவேன். நான் பொடிச்சுக்கிறேன்.
வயிற்று புண்ணுக்கும் நல்லது இது.
வயிற்று புண்ணுக்கும். ஆமாம். இப்போ நான் வந்து வெறும் நார்த்தையில தான் போடுறேன். சப்போஸ் எலுமிச்சை இலை இருந்தால் போட்டாலும் நல்லாயிருக்கும், அதுவும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் எலுமிச்சை மேலே. எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, வேப்பிலையே கொழுந்தாக இருக்க கொழுந்தா அங்கெல்லாம் ஆற்றுல அப்போல்லாம் இருக்கும் செடி இருந்தது, வேப்பிலை செடி கொழுந்தா அது 2 பறித்து அதையும் போட்டால் அது ஒரு டேஸ்ட் வராது. ஆக்சுவலி இந்த டேஸ்ட் வராது, இருந்தாலும் உடம்புக்கு நல்லதுன்ட்டு சம்டைம்ஸ் போடுவாள். இப்போ நான் வெறும் நார்த்த இலை தான் போடுறேன். உங்களுக்கு எலுமிச்சை இலை கிடச்சா கூட சேர்த்து போடலாம். புளி நான் போடுறதில்ல, ஏன்னா இதுவே கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்னு. ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற வந்து கொஞ்சம் புளிப்பு வேணும் போல் தோணித்துன்னா அவள் வந்து கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். துளியூண்டு புளி சேர்த்து அரைச்சா இன்னும் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இலசா இருந்தால் நார் வராது, கொஞ்சம் இதுவாக இருந்தால் இந்த நார் வரும். நார் நடுவில் இருக்கிறத பிச்சுன்றது.
அரைச்சிட்டேன். இதுக்கு மேலே நைஸாக இதாகாது. ஆனால் இதுவே இந்த மாதிரி இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி உருட்டை கூட வரும். அப்படியே அப்படி அது ஏன் உருட்டி விட்டு வைக்கிறான்னு தெரில. அப்படி விட்டு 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 வச்சிடணும். அப்படியே ரொம்ப அது வந்து இப்போ பண்ணும்போதே நல்லா வாசனை தூரம் தூக்குறது. இல்லை நம்ம சப்ஸ்கிரைபில் வந்து அர்ச்சனாவும் சௌமியாவும் கேட்டிருந்தா அது மாதிரி ப்ரெக்னென்சி இதாக போடுங்கன்னு. நிஜமாக அந்த டயத்தில் இது நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் ப்ரெக்னென்ட் டயத்தில். ஈவன் டெலிவரி ஆனதுக்கப்புறம் கூட இந்த இது வந்து போடுவாள். அது புளிப்பு வேணும்னா புளிப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரிஜினல் இது வந்து இப்படி தான் பண்ணுறது, புளியெலாம் சேர்க்கக்கூடாது. இது வந்து மோர்ஞ்சாத்துக்கு இல்லை வயிறு வாயெல்லாம் கெட்டு போகிற டயத்தில் கொஞ்சம் சூடாக சாதம் போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டுட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணும். நான் இது அப்படியே வச்சா கூட ஒன்றுமே, வெளியில் வச்சா கூட ஒன்றுமே ஆகாது. ஏன்னா எல்லாமே பச்சை தான். உங்களுக்கு ஒரு வந்து தண்ணி இல்லாமல் வச்சா அது 6 மாதம் கூட வெளில வச்சுக்கலாம். தண்ணி விடுறதுனால ஒரு மாதம் அப்படி இருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அன்னன்னைக்கு அரைச்சிப்பேன் நான். செடி இருக்கிறனால பறித்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து. அவ்வளோதான் veppilakatti.